SIDHU மற்றும் SHREYA ANJAN இந்த ஜோடி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமானவங்க தான். ரியல் லைஃப் ஜோடியான இவங்க பார்த்தீங்கன்னா வள்ளியின் வேலன்ற ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர இந்த சீரியலை வந்து ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சித்துவோட பர்த்டே வந்து ஸ்ரேயா ரொம்ப சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே க்யூட்டாகவும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அழகாக ஃபேமிலியாக டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த அழகான மொமெண்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். சித்து மற்றும் ஸ்ரேயா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கலர்ஸ் தமிழில் டெலிகாஸ்டான திருமணம் சீரியல் தான் மொத மொதல் ஆக்ட் பண்ணாங்க. அப்புறம் லவ் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க. ஸ்ரேயா வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சன் டெலிவிஷனில் நந்தினி சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் டெலிவிஷன் அன்புடன் குஷின்ற சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழில் ரஜினி சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சித்து பார்த்தீங்கன்னா வ வல்லினம்ன்ற மூவியில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சீரியல் விஜய் டெலிவிஷனில் வந்து ராஜாராணி சீசன் டூலேயும் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார். இப்போ கரண்ட்டாக ரெண்டு பேரும் சேர்ந்து வள்ளியின் வேலன் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சித்து மற்றும் ஸ்ரேயா அஞ்சன் ஜோடி உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க நடித்த எந்த சீரியல் உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more exclusive updates and videos, please subscribe our channel.